என்னதான் தெரியலம்மா, கிரக அமைப்பு சரியில்லை, ஜாதகம் பார்த்தா நேரம் சரியில்லை, எங்களுக்கு பணம் பெருக்கே வரமாட்டேங்குது, பணமே கிடைக்க மாட்டேங்குது, கடன் தான், கடனுக்கு மேலே கடன் தான். இப்படிப்பட்டவங்க குலதெய்வத்தினுடைய பேரருள் 100% தெய்வமே எங்களுக்கு தெரியலம்மா குலதெய்வமே அப்படின்னு சொன்னாலும் நம்மை தேடி வந்து அருள் கொடுக்கக்கூடிய வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது வீட்டில் வந்து செடிகள் என்ன வச்சா என்ன விதமான நன்மைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா இயற்கை இறைவன் வழி தான். இயற்கை தான் இறைவன். இயற்கை வழியில தான் இறைவன் வந்து இந்த பஞ்சபூதங்களினுடைய சக்தியின் வடிவத்தில் நம்ம எல்லாரோடையும் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது இயற்கை வடிவத்தில் தான். இருந்தாலும் அம்மா நாங்கள் டவுனில் இருக்கோம், கிராமத்தில் இருந்தால் எந்த செடிகள்னாலும், ஏன்னா ஒரு 11 வகையான செடிகள் வந்து வீட்டில் வச்சா ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். ஆனால் நாங்கள் ஒரு டவுனில் இருக்கோம்மா, நாங்கள் என்ன விதமான செடிகள் வச்சா எங்களுக்கு நன்மை, எங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் வேணும், எங்களுக்கு செல்வாக்கியங்க கிடைக்கணும், எங்களுக்கு பணப்பெருக்கு அதிகமாக இருக்கணும், செய்கிற தொழில் வந்து விருத்தியை கொடுக்கணும், எங்களுக்கு இருக்கிற நெகட்டிவான விஷயங்கள் வந்து எங்களை விட்டு நீங்கணும் அப்படின்ற கேள்விக்கான ஒரு பதிவு தான் இது. 11 வகையான செடிகள் வந்து வீட்டை சுற்றி எப்பவுமே நம்ம வச்சுக்கிறது நல்லது. இடம் விட்டு வீடு கட்டணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தே. 11 வகையில் வெத்தலை கொடி, பிரம்ம கமலம், சங்குப்பூ, துளசி, இந்த வகையில் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஒரு வாழை, மாதுளை, செம்பருத்தி, மருதாணி, இந்த வகையில் ஒரு மல்லிகைப்பூ, ஒரு ரோசாப்பூ, அதாவது நாட்டு ரோஸு, இந்த மாதிரி ஒரு 11 வகையான செடிகள் வந்து நம்ம வீட்டில் வச்சோன்னா எப்பவுமே நம்மளுக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகளை வந்து தடுத்து நிப்பாட்டக்கூடிய வல்லமை வந்து இயற்கைக்கு இருக்குது, அந்த செடிகளுக்கு இருக்குது. அந்த வகையில் எங்களுக்கு எதுவுமே இல்லைம்மா, வீட்டில் வந்து நாங்கள் மேலே குடியிருக்கோம், ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம், சொந்த வீடு கூட கிடையாது. வாடகை வீட்டில் வந்து எங்களுக்கு ஒரு செடி அப்படின்னா எந்த செடிகள் வந்து வைக்கலாம் அப்படிங்கிற கேள்விக்கு தான். அதாவது 2 வகையான செடிகள் வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் வச்சே ஆகணும். அப்படி என்ன அப்படின்னீங்கன்னா துளசி. துளசி வந்து எப்பவுமே நம்ம வீட்டுக்கு வெளியில் நம்ம பார்த்துட்டு வெளியில் கிளம்புற மாதிரி இருக்கணும், எதிர்ப்புறமாக இருக்கணும். நம்ம வீட்டுக்கு தலைவாசலுக்கு எதிர்ப்புறமாக துளசி இருக்கணும். துளசி ஒரு பெண், பெண்ணினுடைய முழு ஒரு சக்தியும் தெய்வத்தினுடைய, அதாவது விஷ்ணு பகவானா துளசிங்கக்கூடியது ஒரு பெண். நான் ஏற்கனவே பதிவில் சொல்லியிருக்கேன். துளசியினுடைய அருள்ங்கிறது நமக்கு நிறைவாக கிடைக்கணும். மகாலட்சுமியினுடைய அருள் இருக்குது துளசியில், விஷ்ணு பகவானினுடைய நிறைந்த அருளும் வந்து துளசியில் இருக்குது. துளசி வைக்கக்கூடிய இடம் அப்படின்னா நம்ம கதவு, அதாவது வெளி வாசல் கதவு திறக்கும் போது துளசியினுடைய முகத்தில் முழிக்கிற மாதிரி இருக்கணும். துளசி வளர்க்குறோம் அப்படின்னா சாதாரணமாக சும்மா ஏதோ செடி மாதிரி வளர்க்கக்கூடாது, அது ஒரு தெய்வம். அந்த தெய்வத்திற்கு நாம் தண்ணீர் விடுறதும், சுத்தமாக போய் ஒரு பத்தி பொருத்தி வைக்கிறதோ, ஒரு சூடம் காமிக்கிறதோ, அதை மரியாதையாக வணங்குறதோ வந்து கண்டிப்பாக இருக்கணும்.
தினமும் துளசிக்கு நீர் விடணும். அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏதோ செடி வளர்க்குறோம் அப்படின்னு மட்டும் இருக்கக்கூடாது. அது ஒரு உயிராக நினைச்சு நம்ம வந்து அதை பராமரிக்கணும். ரெண்டாவது நம்ம வைக்கக்கூடிய முக்கியமான இது என்னென்னா, வீட்டுக்கு இடப்புறமும் வலதுபுறமும் இருக்கக்கூடியது இந்த இரண்டு செடிகள். துளசி கூட எங்களுக்கு எதிர்த்தாப்புல வந்து மாடியில் குடியிருந்தால் கண்டிப்பாக வீட்டு வாசல் முன்னாடி வைக்க முடியாது. ஆனால் இடப்புறமும் வலப்புறமும் தொட்டியில் கண்டிப்பாக செடி வைக்கலாம். ஆக இந்த இரண்டு செடியாவது கண்டிப்பாக நம்ம வைக்கலாம் துளசியை தவிர்த்து. ஏன்னா துளசி அப்படின்னு சொல்லும்போது எப்பவுமே சுத்தமாக இருக்கணும். ஏதோ வளர்க்குறோம் அப்படின்னு வளர்க்கவே கூடாது. துளசி முழுசாக நம்ம எப்பவுமே சுத்தமாக இருந்தால் தான் அதோடைய முகத்தை பார்க்க முடியும். சுத்தமாக இருந்தால் தான் துளசியை வந்து நம்ம வளர்த்துக்க முடியும். அதாவது மருதாணியும் செம்பருத்தியும், அதாவது நாட்டு செம்பருத்தி, இந்த ரெண்டு செடிகள் தான் வீட்டுக்கு இடதுபுறம் மருதாணியும் வலதுபுறம் செம்பருத்தியும் வந்து நம்ம வைக்கணும். இந்த இரண்டு செடிகளும் துளசி வைக்கிறோமோ இல்லையோ, ஆனால் மருதாணியும் செம்பருத்தி செடியும் வீட்டில் இருக்கும்போது அதை விட ஒரு மிகப்பெரிய அருள் எதுவுமே கிடையாது. இந்த இரண்டு செடிகள் நம்ம வீட்டில் வலதுபுறம் இடதுபுறமாக எப்பவுமே நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே கொடுக்கும். நம்ம மேலே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை அது அப்படியே அகற்றிடும். எதிர்மறையாக வரக்கூடிய கந்திஷ்டி, ஓம்பழைப்பு, தேவையில்லாத ஒரு கெட்ட எனர்ஜிகளை வந்து வீட்டுக்குள்ளே வந்து விடவே விடாது. அந்த அளவுக்கு எப்பவுமே அந்த வீட்டையும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களையும் எப்பவுமே பாசிட்டிவ் எனர்ஜியாக வச்சிருக்கக்கூடிய தன்மை மருதாணிக்கும் செம்பருத்திக்கும் இருக்குது. நாட்டு செம்பருத்தி சிகப்பு கலர் அதுதான் வைக்கணும். மருதாணி பார்த்தீங்கன்னா அது ஒரு பெண் சக்தி. அந்த பெண் சக்தி பாலாவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உகந்தது. பாலா தான் மருதாணியினுடைய அம்சம், மருதாணி தான் பாலாவினுடைய அம்சம். தெய்வத்திற்கு உகந்த ஒரு சீதா தேவியிட்ட வரம் வாங்கி வந்த மருதாணி அவ்வளோ ஒரு வரம் பெற்று அருளாசி அத்தனை பெண்களுக்குமே வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புத சக்தி பெற்றது மருதாணி. அந்த மருதாணி எப்பவுமே நம்ம வீட்டு வாசல்ல இருக்கிறது மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். என்னதான் தெரியலம்மா, கிரக அமைப்பு சரியில்லை, ஜாதகம் பார்த்தா நேரம் சரியில்லை, எங்களுக்கு பணம் பெருக்கே வரமாட்டேங்குது, பணமே கிடைக்க மாட்டேங்குது, கடன் தான், கடனுக்கு மேலே கடன் தான், இப்படிப்பட்டவங்க மருதாணி வைக்கும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். இறந்த ஆன்மாக்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மருதாணி வீட்டு வாசலில் இருக்கும்போது குலதெய்வம் நம்மளை தேடி நம்ம வீட்டுக்கு வந்து அருள் கொடுக்கக்கூடிய தன்மையை வந்து மருதாணியும் செம்பருத்தியும் கொடுக்கும். செம்பருத்தியை பற்றி சொல்லவே தேவையில்லை. நிறைய தெய்வங்களுக்கு இஷ்ட பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செம்பருத்தி தான். ஏழைகளினுடைய ஒரு வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாம். எந்த தெய்வத்துக்குமே, வாராகிக்கா இருந்தாலும் சரி, முருகப்பெருமானுக்கா இருந்தாலும் சரி, விநாயகருக்கா, சிவனுக்கா, எல்லா தெய்வங்களுக்குமே பிடிக்காதுன்றது எதுவுமே கிடையாது. செம்பருத்தி அழகாக ஒன்று கொண்டு போய் வச்சுட்டோம்னாலே போதும், தெய்வத்தினுடைய பேரருளை நம்மளால் பெற்றுக்க முடியும். அதே போல் செம்பருத்தி வந்து இவ்வளோ நாள்லாம் பூக்கும் அப்படின்னு கிடையாது. தண்ணி ஊற்றிட்டோம்னா எப்பவுமே பூக்கும் இல்லையா? ஆனால் இந்த இரண்டு செடிகளும் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா வெள்ளி செவ்வாய்க்கு அதாவது அந்த வேர் பகுதியில் மஞ்சள் குங்குமம் வச்சு கொட்டி கூட விடுங்க. கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் கொட்டிட்டு பத்தி பொருத்திட்டு சூடம் காமிச்சு தொட்டு கும்பிடணும். இது வந்து வெள்ளி செவ்வாய்க்கு நீங்கள் தொடர்ந்து அதே போல் இறையருள் பெற்ற நாட்கள் வரும் இல்லையா, அந்த மாதிரி தருணங்களில் அந்த 2 செடிகளையும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு செய்யும்போது குலதெய்வத்தினுடைய பேரருள் 100% தெய்வமே எங்களுக்கு தெரியலம்மா குலதெய்வமே அப்படின்னு சொன்னாலும் நம்மை தேடி வந்து அருள் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த 2 செடிகளுக்கும் ஈர்ப்பு தன்மை அவ்வளவு அதிகம். பாசிட்டிவ் எனர்ஜிகளை சேர்த்து வச்சு நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த 2 செடிகளுக்குமே இருக்குது. அதே போல் மருதாணி பூ பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் நம்ம வீட்டில் பூத்த மருதாணி பூவை பறித்து பணப்பெட்டியில் வச்சுக்கும் போது பணம் வந்து கூடும், செல்வங்கள் வந்து அதிகரிக்கும். செம்பருத்தியும் அப்படிதான். நம்ம பூஜை ரூமில் ஒரு செம்பருத்தி பறிச்சுட்டு போய் பூஜை ரூமில் வச்சு வழிபாடு பண்ணும்போது அதோட ஒரு பேரருள் எதுவும் கிடையாது. ஒரு டம்ளர் நிறையா தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு செம்பருத்தியை அந்த டம்ளர் மேலே வைக்கும்போது மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய செல்வாக்கியங்களை வந்து அந்த ஒரு தன்மை கொடுக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த சின்ன சின்ன ஒரு எளிய முறையில் நம்மளே நம்ம வீட்டில் செய்துக்கக்கூடிய அற்புத பலன்களை பெறுவதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சித்தர்களினுடைய குறிப்பில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வரிகள்னு சொல்ல முடியாது, வைரங்கள்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த பரிகாரங்களை எல்லாம் செய்து பார்த்துட்டு நல்லதே நடந்ததுன்ற தகவல்கள் வந்து நான் பெற்றுக்கிட்டே இருக்கேன். அதனால தைரியமாக நீங்கள் மகிழ்ச்சியாக அந்த விஷயங்களை செய்யுங்க. நிம்மதியாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக வாழணும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.